வணக்கம் சாமி.
வணக்கம்.
இன்றைக்கு உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் மட்டும். அதாவது போதைப்பொருள் விழிப்புணர்வு பற்றி இன்றைக்கி பல பகுதிகளில் பல மாவட்டங்களில் அரசாங்கமே கூட முன்னெடுத்து பண்ணுறதை பார்க்குறோம். இது ஒரு பக்கம் வந்துட்டு பல்வேறு விதமான விழிப்புணர்வுகள் நடவடிக்கைகள் அரசாங்கமும் எடுக்குது, தனியார்களும் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போது அதற்கும் அடுத்தபடியாக அந்த பாலியல் ரீதியான பல செய்திகள் வந்துட்டு பார்க்க முடியுது. இது ரெண்டுத்தையும் எப்படி நம்ம ஒன்றுபடுத்தி பார்க்க முடியும்? ஏன்னா ஒரு ஒரு சில கேஸ்களை பார்த்திங்கன்னா அந்த போதைப் பொருளும் இதுக்கு காரணமாகவும் இருக்கிறதையும் பார்க்குறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அல்லது இன்றைக்கி சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கேள்வி இல்லாமல் இறைவன் அருளால் அதுக்கான பதிலையும் அல்லது அது சம்மந்தப்பட்ட செய்திகளையும் ஒருங்கிணைந்து நாம் சிந்திக்க முயல்வோம். நீங்கள் முதல்ல எழுப்பின இந்த கேள்வி, அதாவது மது போதைப் பொருளுக்கும் இன்றைக்கி நடக்கிற இந்த பாலியல் கொடுமைகளுக்கும் வன்கொடுமைகளுக்கும் தொடர்பு இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை, நிச்சயமாக இருக்குது. ஆனால் இன்னொரு புறம் பார்க்கும்போது இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட குற்றங்கள் முழுக்க முழுக்க போதை மற்றும் இந்த மாதிரி மது கலாச்சாரத்தினால இல்லை அப்படிங்கிறது சொல்ல முடியும். ஏன்னா இது ஒரு பார்வை, அது ஒரு பார்வை. அதே நேரத்தில் இந்த மது போதையிலே பழகக்கூடிய, மூளை கெட்டு போகக்கூடிய, சிந்தனை திறன் கெட்டு போகக்கூடியவர்கள்ட்ட தான் அடுத்த தீமையாக இந்த பாலியல் கொடுமை வருது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு திருப்பு முனைன்னு சொல்லுவோம், ஒரு புள்ளின்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் மனம் வந்து திசை மாறும்போது அது அடுத்தடுத்த அடுக்கடுக்கான குற்றங்களை செய்ய ஆரம்பிக்கும். அந்த அடிப்படையில் முதல்ல இது சின்ன தவறு தான் பரவாயில்லைன்னு அது கை வைக்கிறது போதை. ஒரு மதுவாக இருக்கட்டும், இல்லை ஒரு பாக்கு, கஞ்சா, பீடி சிகரெட் இந்த மாதிரி இருக்கட்டும், இந்த போதைக்குள்ளே அது முதல்ல கால் வைக்கும்போது தான் அடுத்தடுத்த போதைக்கு அது வந்து ஆசைப்படுது. இன்னும் சொல்ல போனால் அந்த படுகுழியில் வந்து அது விழுது. அந்த அடிப்படையில் இந்த மது போதை மற்றும் கஞ்சா உள்ளிட்ட இது போன்ற போதைப் பொருட்கள்லேருந்து முதல்ல சமூகத்தை வெளியில் கொண்டு வரும்போது அதிகப்படியான இந்த பாலியல் கொடுமைகள் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்னு முழுமையாக நம்ம நம்புகிறோம். ஆனால் அதே நேரத்தில் பாலியல் கொடுமைகளை எல்லாம் நம்ம ஒரு கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை கொண்டு வந்தாங்க. மருத்துவ ரீதியாகவும் சில அச்சுறுத்தல்கள் நமக்கு வந்தது. நேரடியாக சொல்லணும்னா அந்த எய்ட்ஸ் என்கின்ற HIV சம்மந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு உலகம், ஒட்டுமொத்த உலகமும் திரும்பிச்சு. எப்படி இன்றைக்கி கொரோனா சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு வந்ததோ அதுபோல் HIV என்பது உலகத்தையே ஆட்டி படைச்ச ஒரு விஷயம். இன்றைக்கும் முழுமையான அதுக்கு தீர்வு இல்லை அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அதில் உள்ள ஒரு பெரிய ஆபத்து என்னென்னா, HIV பாதிக்கப்பட்டாச்சுனாலே ஒருத்தர் வந்து பாலியல் ரீதியாக இல்லைன்னா நடத்தையில் வந்து பிசகாக இருக்கக்கூடியவர், தவறானவர் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்தது. அதையே இன்றைக்கி இந்த சமூகத்திலே நம்ம வந்து கொண்டு போய் முழுமையாக சேர்க்கலை. ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு இருந்தால் கூட அந்த ரத்தத்தின் வழியாக இன்னொருத்தருக்கு அது பரவலாம். இவர் தப்பு பண்ணாதவரவே இருப்பார். ஆனால் அந்த ரத்தத்தினுடைய சேர்க்கையினாலவோ இல்லைன்னா ஏதாவது இன்ஜெக்ஷன் போடுறதுனால அந்த நீடில் வந்து பயன்படுத்துறதுனால கூட வரலாம். இப்படி ஒரு புரிதல் இருக்குது. அதே நேரத்தில் இந்த சிந்தனை ரீதியாக இந்த சமூகத்தை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக சொல்லும் போது நம்முடைய ராமாயணம் உள்ளிட்ட காவியங்கள், இன்னும் சொல்லப்போனால் சங்க இலக்கியங்கள், திருவிக அவர்கள் அழகாக சொல்லுவார், அகத்திணை கொண்ட நாடே களவியல் கொண்ட நாடேன்னு சொல்லி தமிழ்நாட்டை அப்படியே கம்பீரமாக அழைத்து நீயுமா படுகுழியில் விழுந்தனை அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புவார். நம்ம என்னென்னா அவ்வளோ ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு நாடாக, ஒரு தேசமாக, ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. அப்படிப்பட்ட இந்த நாட்டில் இந்த திருமணம் என்கின்ற அற்புதமான அந்த ஒரு செய்தி, அற்புதமான அந்த ஒரு அறம் வந்து மக்கள்கிட்ட இன்னைக்கு தவறாக கொண்டு போகப்பட்டுட்டு இருக்கு. நான் எதை தவறுன்னு சொல்கிறேன்னா, திருமணத்துக்கு பிற்பாடு இன்னொருத்தனுடைய மனைவி இன்னொருத்தன் விரும்புவதோ, இல்லாட்டி இன்னொருவனுடைய கணவனை இன்னொரு பெண் விரும்புவதோ என்பது இன்னைக்கு ரொம்ப சகஜமாக போயிட்டுருக்கு. கள்ளக்காதல் என்று அதுக்கு ஒரு பெயரும் இன்றைக்கு கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதனால நடைபெறக்கூடிய துன்பங்கள், கொலைகள், சட்ட ஒழுங்கு கெட்டு போகிறது, இந்த மாதிரியான செய்திகள் நம்ம நிறைய பார்க்கணும். இதற்கெல்லாம் விரைவில் ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். அதை நோக்கி சமூக களங்களும் சரி, கட்டமைப்பும் சரி கொண்டு போகணும். கல்யாணம் என்கிறது ஒரு தாலி கட்டுறதோடு முடிஞ்சு போது நம்ம நினைக்கிறோம். அந்த இடங்கள்ல ஒரு காலகட்டத்தில் எப்படி கல்யாணம் நடக்கும்போது அங்கே சமய பெரியவர்கள், சான்றோர்கள் அமர்ந்திருந்து இது போன்ற நீதி நூல்கள் எல்லாம் சிந்தித்தார்களோ, பேசினார்களோ, நீண்ட நெடிய ஒரு வாழ்த்துறைகளை வழங்கினார்களோ, அதுபோல் ஒவ்வொரு திருமண விழாவும் மாறணும். இன்றைக்கி வந்து திருமண விழா என்பது மண்டபத்தில் ஒரு படோபகாரமாக பண்ணக்கூடிய ஒரு ஆடம்பர நிகழ்ச்சியாக கழிந்து போகிறதே தவிர, அங்கே ஒரு பெரியவர் வந்து ஒரு சான்றோர் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசினா யாராவது காது கொடுத்து கேட்கிறோமான்னு பாருங்க. அப்போ அந்த புள்ளியிலிருந்து நாம் இதை தொடங்கினால் இந்த நீங்கள் கேட்ட அந்த கேள்வி வந்து முழுமை பெறும்னு நினைக்கிறேன்.
சாமி, அது மாதிரி ஒரு இன்னொரு டவுட் இப்போ நீங்கள் சொன்னதுலேயே, அதாவது போதைப்பொருள் அப்புறம் வந்துட்டு கள்ளக்காதல் இது ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கி வந்துட்டு இந்த சோசியல் மீடியா, மொபைல் ஃபோன் இது மாதிரியான விஷயங்களால் கூட இந்த அதாவது இந்த பாலியல் ரீதியான தொந்தரவுகள் வந்துட்டு அதிகமாகுது. இப்போ நீங்கள் சொல்கிற விதத்தில் இந்த அட்வைஸ் பண்ணுறதோ இதனால் வந்துட்டு கட்டுப்படுத்துறதுங்கிறத விட இன்றைக்கி கட்டுக்கடங்காமல் இந்த மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் பெரியவங்க கூட இதில் வந்துட்டு விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி இந்த சமுதாயம் சீரழிகிறதுக்கு அப்போ போதைப் பொருளுங்கிறது ஒரு இரண்டாம் பட்சமாக தானே தெரியுது. ஏன்னா அதை தாண்டிய போதையாக பார்க்கக்கூடியது இன்றைக்கி சோசியல் மீடியாவும் யூடியூப் போன்ற பொதுக்களங்களில் எல்லாமே பரவலாக ஆயிடுச்சு.
அதான் மிக சரியான ஒரு புள்ளிக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு நீங்கள்?
இப்போ கல்லுன்னு பார்க்கும்போது அது ஒரு போதையை கொடுக்குது, மது போதையை கொடுக்குதுன்னு சொல்கிறோம். அதே போல் ஒரு ஆணுக்கு பெண்ணுடைய இச்சையும் பெண்ணுக்கு ஆணுடைய இச்சையும் போதையை கொடுக்குறது தான். எந்த திருவள்ளுவர் வந்து கல்லுண்ணாமை அப்படின்னு பாடி கல்லினுடைய கொடுமைகளை சொன்னாரோ, அதே திருவள்ளுவர் நம்ம திருக்குறள்லேயே ஒரு இடம் வரும்போது கணவன் மனைவிக்கான அந்த காதல், அந்த புரிதல், அதாவது ஒரு கணவனை பிரிந்திருக்கக்கூடிய ஒரு மனைவி, அவளுக்கு தன்னுடைய கணவனுடைய விருப்பம் வருது, நம்ம கூட அவன் இருந்தானே இன்றைக்கி அவன் இல்லையே அப்படின்னு நினைக்கிறான்.
அப்போ அந்த சூழலை சொல்ல வர இடத்துல கள்ளு கூட குடித்தாதான் போதையை கொடுக்கும். ஆனால் இந்த கணவனுடைய அவர் இருந்த அந்த வாழ்க்கையை அவர் நினச்சாலே போதும், அவர் கூட இருந்த அந்த அந்த இன்பத்தை அவளுக்கு கொடுக்குது, அதனால் அவர் நினைக்கிறா அப்படிங்கிற மாதிரி திருக்குறளில் பதிவு பண்ணுறார். இப்போ இந்த இடத்துல நமக்கு வரும்போது இவர் கல்லில் இருந்து ஏற்றுட்டு இருக்கிறாரோ அப்படின்னு நமக்கு தோணும். இந்த இடத்துல வள்ளுவர் சொல்ல வந்தது, ஏதோ ஒரு போதையை அந்த இடத்துல விரும்புகிறாங்க, அதே போல் ஒரு போதை இந்த இடத்துல இருக்குது என்பது தான். இந்த போதையில் நீங்கள் ரெண்டு விஷயம், தேனுக்குள்ளேயும் ஒரு விதமான போதை இருக்குது. நம்ம தேனை அன்றைக்கி யாரும் தடை பண்ணல, அந்த தேனுடைய சுவையை தேடி போகிறோம். அதே போல் உயிரினங்கள், ஒரு வண்ணத்து பூச்சியாக இருக்கட்டும், ஒரு வண்டாக இருக்கட்டும், தேனை நோக்கி போகுது. அதனால தான் அந்த பேர் கூட மது என்பது அதிலிருந்து வந்தது தான். இன்றைக்கி நம்ம இப்போ டாஸ்மார்க்கில் பார்க்குற இந்த பாண்டிச்சேரி உள்ளிட்ட சாராயங்களில் பார்க்குற போதை தரக்கூடிய மது, அதிலிருந்து அந்த பேர் வருது. அந்த அடிப்படையில் ரெண்டுக்கும் பேர் ஒன்று தான், ரெண்டுலேயும் ஒரு போதை இருக்குது. வள்ளுவர் சொன்ன வகையிலிருந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது ஆண் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணின் போதையோ அல்லது பெண் விரும்பக்கூடிய ஒரு ஆணின் போதையோ, இது ரெண்டும் இல்லறம் என்பதற்கு தேவையானதான் வச்சுருக்காங்க. அதுக்காக தான் ஒன்றை ஒன்று இறைவன் படைத்திருக்கிறான். அந்த டுகெதர்னு சொல்லுவாங்கள்ல, ஒன்று ஈச் டுகெதர்னு சொல்லுவோம், ஒன்றுக்காக இன்று ஒன்றுன்னு சொல்கிற மாதிரி அப்படி தான் படைச்சிருக்கான். ஒவ்வொன்றும் இயற்கையில் ஒரு பூ பறிச்சிருக்குன்னா அந்த பூவில் தேன்றது, அதை நுகர்வதற்கு ஒரு வண்டு படைக்கப்பட்டது. அதே மாதிரி தான் ஆணுக்காக பெண் என்பது படைக்கப்பட்டது. துறவரம் என்பது அதிலிருந்து ஒரு வைராக்கியத்தின் காரணமாக, இந்த பிரபஞ்ச வைராக்கியம் என்று சொல்வார்கள், அதிலிருந்து இது இல்லாமல் இறைவன் மட்டுமே அவனுடைய திருவடி அடைய முடியும் என்று வைராக்கியத்தின் அடிப்படையில் வரக்கூடியது துறவரம். இப்போ நம்ம எதை பார்க்கணும்னா, மது போதை கலாச்சாரத்தினாலையும் ஊடகங்களில் வரக்கூடிய இந்த தவறான செய்திகளை மீண்டும் மீண்டும் பார்ப்பதனால ஒருவன் இதற்கு அடிமைப்படுகிறான். தனக்கு அது இல்லாத போது, கிடைக்காத பட்சத்தில் தட்டி பறிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அவன் போகிறான். அந்த இடம் வரும்போது வன்புணர்வு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதற்கான தீர்வை நோக்கி தான் இப்போ நம்ம நகர்றோம். அதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுதான் மீண்டும் இந்த திருமணம் நடக்கக்கூடிய நாட்களில் நாம் விரிவாக பேச வேண்டும். அதற்கான ஒரு களமாக அந்த இடம் மாறணுன்ற. இப்போ அந்த இடமே நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அந்த இடத்துல நீங்கள் துவங்கும் போது இந்த இல்லறம் என்பது சரியாக இருக்கும், நல்ல புரிதல் வரும். ஒருவனுக்காக தான் ஒருத்தர் படைக்க வரும். உனக்காக பாரு உன்னுடைய மனைவி இருக்கா, உனக்காக பாரு உன்னுடைய கணவன் இருக்கிறார். அப்போ இதை நீங்கள் இரண்டு பேருமே இது சம்மந்தப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் இப்போ பக்கத்தில் இருக்கிற கோவில் பார்க்குறோம், இது மாதிரி பழமையான பல்வேறு கோவில்களில் சிற்பங்கள் வடிச்சிருந்தாங்க. அந்த சிற்பங்களில் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட செய்திகள் இன்னும் சொல்ல போனால் ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு தாய் இவ்வளவு வலிச்சு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார் என்பதையெல்லாம் காட்சிப்படுத்தினாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு தாயின் மீது நம்முடைய மரியாதை அன்பும் பெருகும். இப்போ இந்த காட்சிகளெல்லாம் நம்ம ஆபாசம்னு சொல்லி விளக்கும் போது சில புரிதல்கள், கல்வி சம்பந்தப்பட்ட புரிதல்கள் இளைஞர்களுக்கு இல்லை. அப்படி இல்லாமல் போகும்போது தான் அது எங்கே இருக்குதோ அதை நோக்கின பார்வை ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ மாறுது. இந்த பார்வை இப்படி மாறும்போது நம்ம முதல்ல சொன்ன காதல் இந்த இடத்துல கள்ளன்னு சேர்ந்து கள்ளக்காதல் என்பதாக மாறுகிறது. இதில் தான் விரும்பி இன்னொருத்தனோடு போகும்போது, இல்லாட்டி ஒருவன் இன்னொருத்தி விரும்பும்போதும் அந்த குடும்பம் சம்பந்த பிரச்சனையை நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே போனால் மரணத்திற்கு கூட, கொலை செய்வதற்கு கூட ஒருவன் தயாராகி. அப்போ இந்த இரண்டையும் முறைப்படுத்துறது சரியா இல்லை ஒட்டுமொத்தமாக தடுப்பது சரியா என்கின்ற கேள்வி சமூகத்தில் ரொம்ப நாளாக இருக்குது.
பாப்புலேஷன் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் நம்ம அங்கே இருக்கும்போது ஒரே ஒரு தீர்வு எல்லாத்துக்கும் சரியாக இருக்காது. சட்டம் போட்டு எல்லா விஷயத்தையும் நீங்கள் தடுத்துடவும் முடியாது. மன ரீதியாக அன்றைக்கு அவர் சொன்ன மாதிரி, திருவிக்கா சொன்ன மாதிரி, அகத்துறை கண்ட தமிழ்நாடே, களவியல் கண்ட தமிழ்நாடேன்னு ஒரு இயக்கத்தோடு நீயுமா குழியில் விழுந்தேன்னு கேட்ட மாதிரி இந்த கேள்வியை தட்டி எழுப்பணும். எப்படி சுதந்திர வேட்கையை தட்டி எழுப்பினார்களோ அதுபோல் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய இந்த தனி மனித ஒழுக்கம் என்பதை தட்டி எழுப்ப வேண்டும். அது ஒன்று தான் இதுக்கு முழுமையான தீர்வாக இருக்க முடியும்.
சாமி, இது வந்து திருமணம் ஆனவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அந்த கள்ளக்காதல் அது மாதிரியான தீர்வுகள் சரி. இப்போ அதாவது மாணவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் கூட இன்றைக்கி இந்த சமுதாயத்தில் சீரழிஞ்சிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா உருவாகிருக்குது. இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்? இதுக்கு வந்துட்டு ஏற்கனவே அரசாங்கம் பார்த்திங்க அப்படின்னா பாலியல் கல்வி பற்றி ஒரு விழிப்புணர்வுலாம் சொல்லிட்டு தான் வராங்க. இருந்தாலும் இன்றைக்கி இந்த மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இதோட எண்ணிக்கைகள் வந்துட்டு அதிகமாகிறத தான் நம்ம பார்க்குறோம். இதை எப்படி சீர்திருத்த முடியும்? இதில் பக்திங்கிறது எந்த அளவுக்கு இதற்கு துணை நிற்கும்?
உண்மைதான். இப்போ இந்த இடத்த பார்த்தோன்னே எல்லாருமே பக்தி பூர்வமாக இருப்பாங்களா? அதாவது நீதி நூல்கள் சொல்கிற மாதிரி நீ தவறு பண்ணினா உனக்கு தண்டனை கிடைக்கும், நரகம் கிடைக்கும்னு சொல்கிறது எத்தனை பேர் இன்றைக்கி வந்து நம்புகிறாங்க? அதில் அவங்களுக்கு அடிப்படையில் நம்பிக்கை இருக்கிறதா என்பதை நம்ம பார்க்க வேண்டியது. எல்லாருக்கும் இப்போ சட்டம் ஒன்று இருக்குது, கொலை செய்கிறது தவறு, அதுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கப்படும், இன்னும் சொல்ல போனால் உச்சபட்ச தண்டனை என்பது இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து கொலைகள் ஜீரோக்குள்ளே வந்துருச்சா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது. அப்போது ஒரு இன்றைக்கி காவல்துறையை போய் கேட்க போனீங்கன்னா சட்டசபையிலே அறிவிக்கிறாங்க, அதாவது இது வந்து ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய ரிவெஞ்ச், அதாவது பழி தீர்த்தல் என்பதாக நடக்கிறது, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சட்டசபையிலேயே பேசும்போது, அமைச்சர்களே பேசும்போது பொதுக்காலத்தில் இப்படி ஒரு கேள்வி வரும். இப்போ எதுவுமே இங்கே வந்து ஜீரோவில் கொண்டு வந்து நிப்பாட்ட முடியாது. ஏன்னா ஜனநாயகம் சொல்லும்போது பல்வேறு கருத்துக்கும் இங்கே வந்து இடம் இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து நீதி நூல்களை கொண்டு போகும்போதும் பக்தி பூர்வமாக ஒரு அச்சத்தை உண்டு பண்ணும்போதும் இது சாத்தியமானு கேட்குறீங்க, வாஸ்தவம். ஆனால் இதில் நம்ம இன்னும் சிந்திக்க வேண்டியது என்னென்னா, உள்ளபடியே இந்த சமூகம் இன்றைக்கு இந்த அளவு ஒழுக்கத்தில் இருக்குதுன்னா அதுக்கு காரணமே நீதி நூல்களும் சமயங்களும் தான். சமயங்களை நம்ம ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளிட்டோம் அப்படின்னா இன்றைக்கு இந்த ஒரு மனித ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம் நம்மகிட்ட இருந்திருக்காது. தான் முதல்ல நாம் ஆரம்பிக்கும் போது ராமாயணத்துலேருந்து ஆரம்பித்தோம். ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கலாம், இல்லை நம்பிக்கையாக இல்லாமல் போகலாம், இலக்கியங்களை நம்பலாம், இல்லை எழுத்துக்களை நம்பலாம், எதுவாக இருந்தாலும் சரி, ராமாயணம் என்கின்ற அந்த ஒரு இதிகாசத்துக்குள்ள தனி மனித ஒழுக்கத்தினுடைய வாழ்வியல் அவ்வளோ அழகாக அவங்க பதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை மீறினா உனக்கு நரகம், நீ செத்து போகிறது ஒரு இன்னொரு பெண்ணை பார்க்குறது ஒன்று அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு ஒரு மனசாட்சி வந்து உழுப்புதுன்னு பாரு. அந்த அடிப்படையில் தனி மனிதனை கேள்வி கேட்கக்கூடிய, தனி மனித ஒழுக்கம் சார்ந்த கேள்வி கேட்கக்கூடிய களம் இங்கே தேவை. அதை நம்ம ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறதுனால தான் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இளைஞர்கள், அது நாளைக்கு கல்யாணம், அப்போ இன்றைக்கி எனக்கு அதை தூக்கணும்னு தோணுது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒன்று. இது இப்போது அரசாங்கம் சட்டம் போட்டு இதை தடுத்துட முடியுமானா, இன்றைக்கி வெளியில் தெரிகிற ஒரு சில செய்திகள் ஊடகங்கள் கொண்டு வரதுனாலையோ இல்லைன்னா இது போன்ற நீங்கள் சொன்ன சமூக வலைதளங்கள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது இல்லாமல் எவ்வளவோ கிராமங்களில், இன்னும் சொல்லப்போனால் ஒரு வீட்டில் அப்பா மகள் இப்படி நடக்குது கொடுமை, ஆசிரியர் ஆசிரியை, ஆசிரியர் மாணவி, இப்படி எவ்வளவோ கொடுமை. அதே போல் ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளேயும் ஆசிரமங்களுக்குள்ளேயோ இல்லைன்னா ஒரு சீடன் நம்முடைய குருநாதன் அப்படிங்கிற அடிப்படையிலையோ இது சில தவறுகள் நடக்குது. இதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? அவர் எனக்கு கொடுத்த உத்தரவு, அவர் எனக்கு கொடுத்த ஆர்டர், இது எனக்கு பெரிய பாக்கியம் இப்படின்னு சொல்லி இதுக்கு உடன்படுறாங்க. இதை நான் சமீபத்தில் ஒரு சில ஆசிரமங்களில் அவங்க கொடுத்த பேட்டி மூலமாக பார்க்குறோம். ஆக தனி மனித ஒழுக்கம் என்பதன் மீது ஒரு அழுத்தமான கட்டமைப்பு வேண்டும். ஏற்கனவே இருந்த தமிழ்நாடு மேலும் அதை கட்டமைக்கணும், வலியுறுத்தணும் என்பதை தான் நான் கேட்டுக்கிறேன். அவங்க வந்து இளைஞர்கள் இப்படி போகிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க விட்டுற முடியாது. ஒவ்வொரு குடும்பத்தில் அப்பா அம்மாவுக்கு இந்த கடமை இருக்குது, ஆசிரியர்களுக்கு இந்த கடமை இருக்குது, சமூகத்துக்கு இருக்குது. இந்த பொதுக்களங்களில் நான் முதல்ல பேசணும். முதல்ல பேசி ஒவ்வொருத்தருக்கும் அந்த புரிதலை உண்டு பண்ணணும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி மாதிரி ஆண் பெண் இரண்டு பேருக்குமே இந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட சரியான புரிதல்கள் இல்லை. அதை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் நமக்கு.
சாமி, அது மாதிரி இப்போது நீங்கள் பெற்றோர்கள்லேருந்து நம்ம வந்துட்டு இதை சரிப்படுத்தணும், முறைப்படுத்தணும், இந்த யூடியூப்பு இந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறோம். இன்றைக்கி யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து அதை ஊக்கப்படுத்துறதுல தான் இருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த ஆடை கலாச்சாரம் கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ஒரு லைக் வாங்குறதுக்காகவோ ஷேர் வாங்குறதுக்காகவோ ஷேர் பண்ணணுங்கிறதுக்காகவோ நிறையா பார்த்திங்கன்னா அதன் மேலே உள்ள ஒரு மோகத்தில் இந்த ஒரு பாலியல் எண்ணத்தை தூண்டக்கூடிய வகையில் பல வீடியோக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்குது. இதில் குடும்பத்தின் பங்கு இதை கட்டுப்படுத்துறதுல என்னவாக இருக்கணும், இதில் சமுதாயத்தில் அரசாங்கத்தோட கடமை என்னவாக இருக்கணும், இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கலாங்கிறது ஒரு யோசனை சொன்னீங்கன்னா ஒரு சிந்திக்கலாம்.
நல்லது. இப்போது நம்ம முதல்ல சொன்ன போல் பொதுக்களங்களில் இதை பேசுவதற்கான தேவை நிறைய இருக்குது. நான் பொதுக்களங்களில் சொல்லுறேன், இதை வந்து நீங்கள் வெட்ட வெளியில் கொண்டு வந்துட முடியாது. இது எப்படி பேசணுமோ அப்படி நாம் வந்து விவாதிக்கணும். இப்போ எப்படி இதை ஒரு ஊடகத்தில் நீங்கள் ஒரு கேள்வி எழுப்புறீங்களோ அதுபோல் பொதுக்களங்களில் முதல்ல நம்ம இதை பேசணும். அதை தான் இன்றைக்கி நம்முடைய ஆலயங்கள் பண்ணிச்சு. ஒவ்வொரு கோவிலையும் இதை வச்சு இது வந்து தெய்வீகமானது என்பதை முதல்ல நமக்கு ப்ரூவ் பண்ணாங்க. நீங்கள் ஒரே ஒரு வேர்டு ஆபாசம்னு சொல்லி இதை கடந்து போயிட்டீங்கன்னா எதற்காக இவ்வளோ பெரிய கட்ட பாருங்கள். அதுக்குன்னே சில கோயில்களே இருக்குது. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வட மாநிலங்கள் எடுத்திங்கன்னா அதுக்குன்னே சில கோவில்கள் இருக்குது. அப்போ இதை தெய்வீகம் சார்ந்ததாக ஒருத்தவங்களை பார்க்க வைக்கும்போது இறைவன் நம்ம எதுக்கு படைத்தான்? ஆணாக படைத்தான். இறைவன் நம்மளை எதுக்கு பெண்ணாக படைத்தான்? இறைவன் நம்மளை எதுக்கு இப்படி இந்த ஒரு இடத்துல நமக்கு படைத்தான்? ஏழையாக படைத்தான், பணக்காரனாக படைத்தான், ஒரு ஆன்மீகவாதி ஆக்கியிருக்கா அப்படின்னு நம்ம சிந்திக்கும் போது அந்த படைத்தலுக்கான புரிதல் நமக்குள்ளே வரும்போது சரியாக நம்ம அதை நோக்கி பயணிப்போம். நம்மளுடைய கடமை நாம் சரியாக செய்ய வேண்டும். அப்போது ஒரு இளைஞனாக இருக்கும்போது அவங்களுக்குடைய கடமை என்ன, ஒரு பிரம்மச்சரியாக இருக்கும்போது அவங்களுடைய கடமை என்ன, அதே போல் திருமணத்துக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தையினுடைய பொறுப்பு என்ன என்பதில் பாருங்களேன். சின்ன குழந்தையா சிறகு விரித்து பறந்துடக்கூடிய ஒரு வயசில் அது பாட்டு தெருவில் ஓடிட்டே இருக்கும். அதே ஒரு பருவத்தை அடையும் போது அவங்களுக்குள்ளேயும் ஒரு கட்டுப்பாடு வந்துடுது. எப்படி வந்தது இந்த கட்டுப்பாடு? யார் டீச்சிங் கொடுக்குறா? அப்போ ஒரு பொறுப்புன்னு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு அது வந்து அந்த இயல்பில் அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு என்பது வருது. மற்ற நாட்களில் தன்னுடைய நண்பர்களை பழகிறதுக்கும் இதுக்கு பின்னாடி பழகிறதுக்குமான அந்த வித்தியாசம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சமூகத்தில் பெற்றோர்கள் இதை சொல்லிக் கொடுக்குறாங்க, உனக்கு இந்த வயசு வந்துருச்சு, நீ இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்கு ஆண்களுக்கும் குறிப்பாக இளைஞர்களுக்கும் இதை சொல்லணும். இன்னைக்கு இளைஞர் பகுதியில் என்ன ஆயிடுச்சு, இவன் ஒரு தப்பு பண்ணுறான்னா அது தனக்குரிய பெருமையாக அவன் நினைக்கிறான். அதுதான் அந்த ஒரு வியாதி தான். ஒரு தவறு பண்ணும்போது அது ஒரு செல்ஃபோனில் வீடியோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவனை தள்ளுது. அவன் செய்கிறது எவ்வளோ பெரிய தவறுன்னு அவனுக்கு தெரியாமல் தான் செய்கிற அந்த தவறு வீடியோவாக பதிவு பண்ணுறான். ஒருவேளை வெளியில் வந்தால் இவனுக்கான பெருமையாகவும் அந்த பெண்ணுக்காக இழிவாகவும் இந்த சமூகத்தில் பார்க்கப்படுது. ஆகையினால இந்த மாதிரியான தவறுகள் அவர்கள் தங்களுக்கான வாய்ப்பாக பயன்படுத்துறாங்க. மீண்டும் சொல்கிறேன், தனி மனித ஒழுக்கம் சார்ந்து நம்மளுடைய நகர்வுகள் இருக்கணும். இளைஞர்களையும் சரி, இல்லறம் சார்ந்த விஷயங்களையும் சரி முறைப்படுத்தணும். இந்த யூடியூப் போன்ற இதுக்கெல்லாம் சரியான ஒரு சென்சார் நமக்கு தேவை. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணுறாங்க, அப்போ அந்த நாட்டில் போடுறாங்களா இந்த நாட்டில் போடுறாங்க. அப்படி பார்க்க போனால் அரபு நாடுகளில் பாலியல் குற்றங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை வழங்கப்படுது. ஏன் நம்ம அதை ஒரு உதாரணமாக இங்கே எடுக்க முடியும்? அப்படிப்பட்ட தண்டனைகள் கொடுத்தாங்க என்ன ஆகும் நினச்சி பாருங்க. அப்போ இங்கே துய்த்தல் என்பதை ரொம்ப அழகாக சொன்னாங்க. போகம் யோகம். ராமனையும் சீதா பிராட்டியும் காமிக்கும்போது எடுத்த எடுப்புலேயே அவருடைய காட்சியை கம்பராமாயணத்தில் பதிவு பண்ணும்போது போகமும் யோகமும் ஒத்தார் என்று கம்பராமாயணத்தில் கம்பர் பதிவு பண்ணுறார். அப்போ இது இந்த புரிதலை நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியம். அந்த களம் எது? இப்போ நம்ம சொன்னோம், ஒரு திருமணம் நடக்குது, ஒரு கோயிலோ இல்லைன்னா ஒரு மண்டபத்திலோ நம்ம இதை பேசணும்னு. அந்த இடத்துல எல்லாரும் தான் இருப்பாங்க, சின்ன குழந்தையும் இருக்கும், கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 60 வயசு 80 வயசு தாண்டினவங்களும் இருப்பாங்க, சின்ன குழந்தைங்களும் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும், அந்தந்த வயசுக்கு அந்தந்த அனுபவத்துக்கு தகுந்த மாதிரியான புரிதல் அங்கே வரும். இப்போ நம்ம இதை தூங்கும்போது எப்படி ஒரு மந்திரம் சொல்கிறது இல்லைன்னா திருமாங்கல்ய தாரணம் நடக்கிறதே நம்ம ஒரு மைனூட்டாக சென்சிட்டிவ்னு சொல்கிறோம், அந்த மாதிரி கவனிக்கிறோமோ அதுபோல் இந்த பேசப்படுவதையும் கவனிக்க ஆரம்பித்தால் தெரியும் இன்னொரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்கறது எவ்வளோ பெரிய தவறு, இப்படி நடந்துக்கிறது நமக்கான இழுக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய வரும். அதனால தான் அவர் சொன்னார், எது பேராண்மை, பிறன் மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்னார். அதனுடைய முழு விளக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் இங்கே நம்ம துவங்கணும்.
நன்றி சாமி, இந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு பதில் கொடுத்துருக்கீங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளில், அடுத்தடுத்த சந்திப்புகளில் இன்னும் உங்களோட பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம்.
நன்றி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி.